குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து புதன்கிழமை 2/4/2025. இன்று 2/4/2025 புதன்கிழமை. குரோதி வருடம் பங்குனி மாதம் 19 புதன்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி திதி காலை 7:45 மணி. அதன்பின் பஞ்சமி திதி. கார்த்திகை நட்சத்திரம் மதியம் வரை. கார்த்திகை நட்சத்திரம் வந்து மதியம் வரை. அதற்கு மதியம் 1:51. அதன் பின் ரோகிணி நட்சத்திரம். அமிர்த யோகம், சித்த யோகம். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை 9 டு 10:30, ராகு காலம் மதியம் 12 டு 1, யமகண்டம் காலை 7:30 டு 9, குளிகன் காலை 10:30 டு 12, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் வந்து துலாம் ராசிக்கு. பொது வசந்த பஞ்சமி இன்றைக்கி வந்து கரிநாள், பஞ்சமி திதி. நம்ம வந்து வராகி தாயாரை வழிபடுகின்ற ஒரு நாள். சூரிய உதயம் 6:14, அஸ்தமனம் மாலை 6:22, சந்திர உதயம் காலை 9:25, அஸ்தமனம் இரவு 10:39. ஒரு நாள் என்பது அதிகாலை 12 டு 5:59, காலை 6 டு 11:59, மதியம் 12 டு 3:59, மாலை 4 டு 6:59, இரவு 7 டு 12:59. இன்றைய செடியாய பல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் கிடந்து எங்கள் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. இன்றைக்கி வந்து புதன்கிழமை, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், 19ஆம் நாள், அதாவது ஏப்ரல் 2ஆம் நாள், கரிநாள், கூர்ம கல்பாதி, கல்பதி ஸ்ரீ லக்ஷ்மி பஞ்சமி, ஹயக்ரீவ விரதம், அனந்தாதி நாகபூஜை. அனந்தாதி நாகபூஜை இன்றைக்கி. நாளைக்கு வந்து சஷ்டி விரதம், யமுனா ஜெயந்தி, ஸ்கந்த தமனாரோபணம், மிருத்யு பெரிய பெருமாள் நாளைக்கு. பங்குனி உத்தரம் என்றைக்குன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? பங்குனி 28ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, ஏப்ரல் 11ஆம் தேதி பங்குனி உத்தரம் வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் வருட பிறப்பு சித்திரை 1ஆம் தேதி, ஏப்ரல் 14 சித்திரை 1, ஏப்ரல் 14 சித்திரை 1. இன்றைய கிரக நிலவரம் பார்க்கலாமா? பங்குனி இன்றைக்கி வந்து புதன்கிழமை, பங்குனி மாதம் 19 புதன்கிழமை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் 1இல் ரிஷபத்தில் சந்திரன் குரு, மிதுனத்தில் செவ்வாய் மாந்தி, கன்னியில் கேது, மீனத்தில் சுக்கிரன் புதன் சூரியன் சனி ராகு. சுக்கிரனும் புதனும் வக்ரமாக இருக்கின்றார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து வசந்த பஞ்சமியினோட நேற்று வந்து மூன்றாம் நாள், இன்றைக்கி வந்து நான்காம் நாள். இன்றைய நட்சத்திர ராசி பலன், நட்சத்திர பலன். மேஷம் அஸ்வினி நன்மையான நாள். நேற்றைய நெருக்கடியில் விலகும். பரணி வெளியூர் பயணம் வெற்றியாகும். கார்த்திகை நினைத்த வேலை நடத்தி முடிப்பீர்கள். ரிஷபம் கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு நாள். ரிஷபம் கார்த்திகை கவனமாக செயல்பட வேண்டிய நாள். ரோகிணி எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும். மிருகசீரிடம் உழைப்பு அதிகரிக்கும். நீங்கள் நினைப்பது நன்றாகும் நடக்கும். மிதுனம் வரவு செலவில் கவனமாக இருக்கின்ற நாள். திருவாதிரை குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்று. புனர்பூசம் பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். கடகம் லாபமான நாள். விழிப்புடன் செயல்படுவீர்கள். பூசம் நீண்ட நாள் முயற்சி வெற்றியாகும். ஆயில்யம் முயற்சிக்கேற்ற வருவாய் வரும். சிம்மம் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். பூரம் வியாபாரத்தில் வாடிக்கையாளர் அதிகரிப்பர். உத்திரம் கவனமுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். கன்னி முன்னேற்றமான நாள். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு முயற்சியில் வெற்றி காண்பீர். அஸ்தம் இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். சித்திரை பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். துலாம் சித்திரை விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். சுவாதி நட்சத்திரம் சுவாதி வெளியூர் பயணத்தில் நெருக்கடி ஏற்படும். விசாகம் வியாபார போட்டியாளர்கள் நெருக்கடி உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்கள் விசாகம் மகிழ்ச்சியான நாள். அனுசம் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி தீரும். கேட்டை நிதானமாக செயல்படுவீர்கள். தனுசு ராசி அன்பர்கள் யோகமான நாள். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். பூராடம் உடல்நிலை சீராகும். இருப்பறியாக இருந்த வேலை முடியும். உத்திராடம் தொழில் போட்டியாளராக ஏற்பட்ட பிரச்சனை சரி செய்யும். மகர ராசி அன்பர்கள் குழப்பமின்றி செயல்படுவீர்கள். திருவோணம் பூர்வீக சொத்து விவகாரத்தில் முடிவுக்கு வரும். அவிட்டம் விழிப்புடன் செயல்படுவதால் வேலைகள் வெற்றியாகும். கும்பராசி நேயர்கள் உழைப்பு அதிகரிக்கும் நாள். சதயம் வருமானத்தில் எதிர்பாராத நெருக்கடி உண்டாகும். பூரட்டாதி அந்நியரால் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். மீனம் ராசி அன்பர்கள் நினைத்த வேலை நினைத்தபடி நடத்தி முடிப்பு. உத்திரட்டாதி வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும்.
ரேவதி, குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர். பொதுவான பலன். பூசம், அனுசம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். ஆதாயம் அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரர்கள் நெருக்கடி அதிகரிக்கும். கவனமாக இருக்க வேண்டும். பயணத்தில் எச்சரிக்கை தேவை. ஆன்மீக இது நோயாளிகளை நலம் விசாரிக்க செல்லுகின்ற பொழுது பழங்கள் வாங்கி செல்லுங்கள். எளிமையாக வாழ்பவன் எனக்கு மிகவும் பிடித்தவன் ஆவான். அதாவது நபிகள் நாயகம் சொல்லி எல்லா மதமுமே ஒன்று தான். கிறிஸ்டின், இந்து, நமக்கு எந்த விதமான பாகுபாடுமே இருக்கக்கூடாது. வேலை செய்தவனுக்கு வியர்வை உலர்வதற்குள் கூலி கொடுங்கள். நெருப்பு விறகினை சாம்பலாக்குவது போல பொறாமை நற்செயலை சாம்பலாக்கிவிடும். சுயநலமும் இருக்கக்கூடாது. பசித்தவனுக்கு உணவு அளிப்பது அது பசிக்கும் போது கொடுக்கணும். பசி முடிஞ்சு உணவு கொடுத்து என்ன பிரயோஜனம்? பசிக்கும் பொழுது உணவு கொடுக்க வேண்டும். செயல்கள் யாவும் எண்ணத்தை பொறுத்தே அமைகின்றன. எல்லாருக்குமே உண்மையாக இருக்கணும். ஒரு ஃபேமிலியிலேயாகட்டும் எங்கேயுமே ஒரு உண்மையாக இருக்கணும், பொய்யா இருக்கக்கூடாது. நாம் அவங்கக்கிட்ட ஒரு உழைப்பை வாங்கிக்கிட்டு சும்மா அவங்க நமக்கு செய்யட்டுமே நம்ம பண்ணட்டுமேன்ற அந்த திமிரில் நாம் இருக்கக்கூடாது. என்றைக்குமே உள்ள கள்ளங்கபடம் இல்லாமல் நேர்மையாக நடந்துக்கணும். ஒரு வீட்டில் ஒரு கணவனோ ஒரு மனைவியோ எல்லாருக்குமே தான். ஒரு இதுவோ மகனோ தந்தையோ மகளோ யாராக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து அடுத்தவங்கக்கிட்ட வேலையை ஒரு பக்கம் வாங்குறது, பணத்தை கொண்டு போய் வச்சுக்கிறது, பணத்தை அமுத்தி அமுத்தி மறைச்சி வச்சுக்கிறது, இது எங்கேயுமே இருக்கக்கூடாது. ஒரு நேர்மையாக இருக்கணும். நம்ம வந்து அவங்கக்கிட்ட உழைப்பை வாங்குறது, அவங்க இடத்துல எல்லாம் பண்ணிக்கிறது, பிடிச்சிக்கிறது, அவங்களுக்கே கெட்டதுன்னு நினைக்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. அதனால் எல்லாருமே ஒரு மனித இதோடு நம்ம இருக்கணும். இன்றைக்கி வந்து வசந்த நவராத்திரியினோட இனிப்பு அம்மனை நம்ம வழிபாடு பண்ணணும். புதன் கிரகம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பங்குனி 1 முதல் பங்குனி 24 வரை வக்ரமாக இருக்கின்றது. அதற்கு பிறகு அஸ்தமனமாக இருக்கிறது வந்து சூரியன்கிட்ட வந்து பங்குனி 2ஆம் தேதி முதல் பங்குனி 18 வரை புதன் அஸ்தமனம்.
சுக்கிரன் வந்து எந்தெந்த நாளில் வந்து பங்குனி மாதம் 30 வரைக்கும், பங்குனி 17ஆம் தேதி முதல் பங்குனி 30 வரை சூரியன்கிட்ட அஸ்தமனமாக தான் இருக்குது. அதே மாதிரி வக்கரமாக இருக்குது. அஸ்தமனம் வந்து பங்குனி 4லேருந்து பங்குனி 14 வரைக்கும். சனி வந்து மாசி மாதத்திலிருந்து 11வது நாள்லேருந்து பங்குனி 15 வரை அஸ்தமனமாக தான் இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு இப்போ நம்ம வந்து நம்ம புது கணக்கு தொடங்கியிருக்கோம். நம்ம வந்து அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து நம்மளோட இதை கடவுள் வந்து நம்ம பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கோம். கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதை கொடுக்கட்டும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். கீழே எல்லோரும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதனால தான் மேலே வந்துட்டேன். குளிச்சுட்டு நம்ம அவங்க முன்னாடி எதுவும் இது பண்ணக்கூடாதுன்ட்டு நான் இதை வந்து மேலே சைலண்ட்டாக எடுக்கிறேன். ஒரு முக்கியமான வேலை, அதாவது வெற்றி நிச்சயம், தெய்வம் நமக்கு நல்லது. இந்த வசந்த நவராத்திரி வாழ்வில் இன்பம் பெறும் வசந்த நவராத்திரியை நம்ம கொண்டாடுவோம். இன்றைக்கி புதன்கிழமை பெருமாளுக்குரிய நாள். போயிட்டு வாங்க. வீட்லேயே நீங்கள் விளக்கேற்றி நீங்கள் இது பண்ணுங்கள். கிளாரடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ராகு கேது தார தோசை இருக்கிறவங்கெல்லாம் போய் அந்த திருப்பைஞ்சலிக்கு வந்து நீங்கள் போய் அந்த கல்வாழை மரத்துக்கு பண்ணுங்கள். அதே கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவில்னு ஒன்று இருக்குது கும்பகோணத்து தஞ்சாவூர் பக்கத்தில், அங்கேயும் போயிட்டு வாங்க. உடனடி திருமணம் நடக்கும். அதே திருமணஞ்சேரி போயிட்டு வாங்க. நம்ம வந்து இதை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே போதுமானது. அப்படி இல்லைன்னா வீட்லேயே நினச்சி இது பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஆன்மீக தலங்கள், உத்தரகோசமங்கை, ராமேஸ்வரம், சமயபுரம் அம்மன், ஸ்ரீரங்கம், இந்த மாதிரிலாம் போயிட்டு வாங்க. டைம் இருக்கும்போது வருடத்தில் ஒரு நாள் அப்படி போயிட்டு வாங்க. நமக்கு வந்து அந்த தரிசனம், அந்த காலடி மண் பட்டால் கூட நமக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைய ராசி நட்சத்திர பலன் எல்லாருக்கும் நல்லா தான் இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியவங்க இருங்க. நீங்கள் அங்கெல்லாம் போய் வீட்லேயே நினைத்து நீங்கள் இது பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ. ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே ஒரு மணி நேரம். அது அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுத்து போடுறோம். லைக் பண்ணுங்கள்.